ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சியின் மூலமாய் முகமுகமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியை காணும்படியாய் இந்த வாய்ப்பை கொடுத்த என் ஆண்டவருக்கு மனதார நன்றி சொல்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையப் போகிறது. அல்லேலூயா. 1 அரசரின் புத்தகம், 1 ராஜாக்களின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 5வது திருவசனம். தேவதூதன் இறங்கி வந்து எலியாவை தட்டி எழுப்பினார். எலியா ஜெபித்து படுத்திருக்கிறார் சூறைச் செடிக்கு கீழாய். என் உயிரை எடுத்துக்கொள்ளுங்கப்பா, ஊழியம் செய்த நாட்கள் போதும், உமக்காய் ஓடி உழைத்த நாட்கள் போதும், என்னை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு இவர் ஜெபம் பண்ணிட்டு படுத்துட்டாரு. ஆனால் ஆண்டவர் தேவதூதனை அனுப்பினார், தட்டி எழுப்பினார். எலியா, எலியா எழுந்துரு. இதே எலியாவிடத்தில் ஆண்டவர் பேசினார். எலியா, நீ கெரித் ஆற்றண்டைக்கு போ, அங்கு நான் காகங்களை கொண்டு போஷிப்பேன். அவர் கீழ்ப்படிந்து போனார். அதே எலியாவிடத்தில் ஆண்டவர் பேசினார். எலியா, நீ சாரிபாத் ஊருக்கு போ, அங்கு ஒரு விதவையை கொண்டு போஷிப்பேன். கீழ்ப்படிந்தார். இன்றைக்கு எல்லாவற்றையும் செய்துவிட்டு வானத்திலிருந்து அக்னியை இறக்கின மனிதன் அப்படிப்பட்ட காரியங்களை கண்ணார செய்த ஆண்டவருக்கு முன்னதாக, தன்னை கொண்டு வல்லமையாய் பயன்படுத்தின தேவனுக்கு முன்னதாக என்னை எடுத்துக்கொள்ளணும், எனக்கு வேதனை தாங்கலை, என்னால் முடியலை, எப்படியா சரி என் பிதாக்களை பார்க்கல, எங்கள் அப்பா அம்மா பார்க்கல, நான் நல்லவன் இல்லைப்பா, என்னை எடுத்துக்கிறேங்க அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணுறான். அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்கல, கொடுத்தாரு தேவதூதனை, போய் தட்டி எழுப்பியா. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை தட்டி எழுப்புகிறார். ஏதோ ஒரு சோர்விலே படுத்து இருக்கின்றீர்களோ, முன்னேற விடாதபடி முன்னேற்றத்திற்கான தடை வந்திருக்கின்றதோ, யா நான் எவ்வளோ ஓடி உழைச்சாலும் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லைன்னுங்களா, கர்த்தர் உங்களை தட்டி எழுப்புகிறார். எதற்காக? நீங்கள் ஜெபிக்கும்படியா. எதற்காக? நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கும்படியா. எதற்காக? இன்னும் ஓட வேண்டிய தூரம் அநேகம் இருக்கிறது என்பதற்காக. ஆம், இந்த எலியா எழுந்தவுடன் தேவதூதன் அவர் தலைமாட்டில் வைத்திருந்தார் அப்பமும் தண்ணீரும். சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்துட்டார். திருப்பி தட்டி எழுப்பினார். எழுந்துரு, நீ போக வேண்டிய தூரம் இன்னும் இருக்கப்பா, உன் வாழ்க்கையை இன்னும் சாதிக்க வேண்டிய காரியம் நிறைய இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். என்ன பிரதர், இதுக்கு மேலே என் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கி கலங்கி நிற்கீங்களா ஐயா? கலங்கி நிற்கீங்களாம்மா? என் பிள்ளையுடைய காரியத்துக்கு நான் என்ன செய்வேன்னு கலங்கி நிற்கீங்களா? ஆண்டவர் விசுவாசித்த ஆண்டவர் சமூகத்திலுங்க. அப்பமும் தண்ணீரும் ஆண்டவருடைய வார்த்தை. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் அவர் உயிர் வாழ்கிறாரே. எனக்கு அருமையானவர்களே, அந்த வார்த்தை உங்களை எடுத்து நிறுத்தும், அந்த வார்த்தை உங்களை தூக்கி நிறுத்தும். அந்த வார்த்தைக்காகத்தான் நீங்களும் நானும் காத்திருக்கிறோம். அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் தலையெழுத்தை மாற்றும். தண்ணீர் எதற்காக? பரிசுத்தாவியின் அபிஷேகம். அப்படியானால் வேத வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியான அபிஷேகத்தோடு வாசியுங்கள். ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியான வசனத்தோடு, பரிசுத்த ஆவியான அபிஷேகத்தோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், அந்த அபிஷேகத்தோடு இருக்கும்போது, அந்த அனல் மூட்டி இருக்கும்போது அபிஷேகத்தால் நுகங்கள் எல்லாவற்றையும் முறிப்பா. மறுபடியும் எழுந்து ஓடினார். 40 நாட்கள், ஒரு நாள் 2 நாள் அல்ல, 40 நாட்கள் ஓடினார் என்று வேதம் சொல்கிறது. தட்டி எழுப்புகிறார். தட்டி எழுப்புறதுக்கு உங்களுக்கு எனக்கும் ஒரு ஆளை அனுப்பி இருக்கிறார். அதுதான் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வந்திருக்கிறது. பேதுருக்கு ஒரு தேவதூதன் தட்டி எழுப்பி சிறைச்சாலையிலே எழுந்திரு என்று சொன்னார். இன்று எலியாவையும் தட்டி எழுப்பினார். உங்களையும் என்னையும் தட்டி எழுப்புகிறார். இதோ சோர்ந்து போய் இருக்கின்றாயே, ஜெபிக்காதபடி இருக்கிறாயே, இதற்காகவா நான் சிலுவையிலே மரித்தேன், என்னை அறிந்திருந்தும் பேதுருவை போல மறுதளித்து நிற்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வார்த்தையை கொடுக்கிறார். பேதுரு மறுபடியும் ஆண்டவர் சமூகத்தில் வந்தார். பேதுரு முதல் பாஸ்டராய் மாற்றினார். ஆம், பேதுருவை கொண்டு முதல் அற்புதத்தை செய்தார். பேதுருவை கொண்டு பலத்த காரியத்தை செய்தவர் உங்களையும் என்னையும் கொண்டு செய்வார். உங்கள் குடும்பத்தில் செய்வார், உங்கள் குடியிருப்பில் செய்வார். அநேகருக்கு உங்களை கொண்டு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதற்கு ஆயத்தமாய் அர்ப்பணியுங்கள். வேதத்தை வாசியுங்கள், தேவனை நேசியுங்கள், தேவ சமூகத்தில் காத்திருங்கள். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தினாலாய் அமையப் போகிறது. உங்களை தட்டி எழுப்பினவரை கொண்டு நீங்கள் கடந்து போவீர்கள் என்று சொன்னால், உங்களை கொண்டு அநேகரை ஆண்டவர் எழுப்புவா, அநேக ஜனங்களை எழுப்புவா. அவர் எழுப்புதலை கொண்டு வரும்படியாய் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, தட்டி எழுப்பினவர், எலியாவை தட்டி எழுப்பினவர், வேதனையோடு, பாரத்தோடு, தாங்கொண்ணா துக்கத்தோடு, கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்ணீரை துடைத்து தட்டி எழுப்புவீராக, தட்டி எழுப்புவீராக. அவருக்கு உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்து அவர்களை ஜெபிக்க வைத்து, தகப்பனே, ஜெப அக்கினியை அந்த குடும்பங்களில் பற்றி எரிய செய்வீராக. ஆண்டவரே, நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி. ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.